உபதேசத்தை பற்றி சொல்லுகிறார். இது 113வது பாடலிலே தொடங்குகிறது. வானத்திலே வெவ்வேறு நிலைகளில் இருக்கும் ஆன்மாக்கள் உலகத்தில் இறங்கி வருகிறது. அவரவர் வினைக்கு ஏற்ப பலவிதமான உடல்களை ஏற்று பிறக்கிறது. அடியவர்களின் உள்ளம் குளிர்விக்கும் திருவடிகளை அவர்களின் தலைக்கு மேலே காவலாக வைத்து அவர்களின் உடலுக்குள்ளே உயிர் சக்தியாய் நின்று தான் யார் என்பதை உள்ளிருந்து உணர வைத்து உயிர்களுக்கெல்லாம் ஞான காட்சியாய் தனது ஈடு இணையில்லாத பேரானந்த நிலையை காட்டி அடியவர்களின் ஆன்மாவை மூடியிருக்கும் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை அகற்றி அருளுகின்றான் இறைவன் என்று சொல்கிறார். ஆக வானத்திலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் உலகத்திலே இறங்கி வந்து அவரவர் வினைக்கு ஏற்ப அந்தந்த உடல்ல போகுது, அவ்வளவுதான். அதனால நாம் என்ன பண்ணணும்? ஞான காட்சியாய் ஈடு இணை இல்லாத பேரானந்த நிலையை காட்டுகிற இறைவனை நாம் வணங்கினால் அந்த மும்மலங்கள் எல்லாம் அகற்றி அருளுவான் என்று சொல்லுகிறார் நம்முடைய திருமூலர். பாட்டை பார்ப்போம். விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு தன்னின்ற தாளை தலை காவல் முன்வைத்து உள்நின்று உருக்கியோர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பு அறுத்தானே. எங்களது ஆன்மாக்களின் மேல் இருந்த மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை, இந்த மாயை அனைத்தையும் அருள் பார்வையாலே அகற்றுவான் சிவபெருமான். குருநாதராக வந்து இதை போக்குவான். அவனே எந்தவித மலங்களும் நெருங்க முடியாத மாசு மறுவற்ற தனது அருட்பேரொலியை காட்டியவன். அவனே மும்மலங்களை அகற்றியதால் பளிங்கு போல மாறிய எமது ஆன்மாக்களின் மேல் பவழம் போன்ற தனது திருவருளை பதித்தான். அவனே என் தலைவன் என்று சொல்லுகிறார். களிம்பு அறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி, களிம்பு அறுத்தான் அருள் கண் விழிப்பித்து, களிம்பு அணுகாத கதிரொலி காட்டி பளிங்கில் பவழம் பதித்தான் பதியே. ஆன்மாக்களின் தலைவன் இறைவன். பதி ஆன்மாவாகிய உயிர்கள் பசு உயிர்களை பிடித்திருக்கும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களும் தான் பாசம். இறைவன் பதி, ஆன்மா பசு, உயிர்கள் பசு. இந்த இறைவனாகிய பதியை பசு என்ற உயிர்களை பிடித்திருக்கும் மூன்று பிடித்திருக்கும் ஆணவம், கன்மம், மாயை. இது பாசத்தால் வருவது. இந்த மூவரும் யார் என்று சொல்ல போனால் என்றும் நிலைத்து நிற்கும் பழமை வாய்ந்த இறைவனைப் போலவே ஆன்மாக்களும் அவற்றை பிடித்திருக்கும் மும்மலங்களும் நித்தியமானவை.
மும்மலங்களால் கட்டுண்டு கிடக்கும் ஆன்மாக்கள் தங்களின் தலைவனாகிய இறைவனை தேடிச் சென்று அடைவதில்லை. இறைவன் யாரென்று தெரிந்து கொள்ள முயன்று அவனை பலவித வழிகளில் தேடிச் சென்று அடைந்தால் ஆன்மாக்களிடமிருந்து மும்மலங்களும் விலகிவிடும் என்று சொல்கிறார்கள். ஆக இறைவனை தேடினால் இந்த மும்மலங்களும் விலகும். ஆனால் மும்மலங்கள் இருக்கிற காரணத்தினால் அந்த புத்தி கெட்டு போகுது. இறைவனை தேடினால் அந்த மும்மலங்களும் அழியும் என்று நம்முடைய திருமூலர் சுவாமிகள் நமக்கு வழிவுரை சொல்கிறார், உபதேசம் பண்றார். பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசமனாதி பதியினை சென்று அணுகா பசு பாசம் பதி அணுகில் பசு பாசம் நில்லாவே. மூங்கில் உள்ள நெருப்பு இருக்கிறது. காய்ந்த மூங்கில்களை ஒன்றோடு ஒன்று உரசினால் நெருப்பு வெளிப்படும். உயிர்களின் மெய் எனப்படும் உடலாகிய கோயில் குடிகொண்டு வீற்றிருக்கும் உயிர்களின் தலைவன் குருநாதன் இறைவன். உலகத்திலே தாயை விடவும் உயிர்களின் மேல் அதிக கருணை கொண்டு அந்த உயிர்களை பற்றியிருக்கும் மும்மலங்களாகிய அழுக்குகளை எல்லாம் அகற்ற வேண்டி இருளை விளக்க கடலின் மேலே தோன்றும் சூரியன் போல இந்த மூன்று மல இருளை அகற்றும் பேரொளியாக இறைவன் இருக்கிறான். அந்த சூரியன்தான் இறைவன். இறைவன் சூரியனுடைய அருளை பெற்றிருக்கிறான் என்று கூட நாம் இங்கே நினைக்கலாம். வேயின் எழுங்கனல் போலேயும் மெய்யேனும் கோயிலிருந்து குடிகொண்ட கோன் நந்தி தாயினும் மும்மலம் மாற்றி தயா என்னும் தோய மதுவாயெழும் சூரியனாமே. சூரியகாந்த கல்லையும் பஞ்சையும் ஒன்றாக சுற்றினால் கூட அந்த கல் பஞ்சை எரித்து விடாது. சூரியகாந்த கல் பஞ்சை சுற்றினால் கூட எரியாது. எப்ப எரியும்னா, சூரியகாந்த கல்லின் மேல் சூரியன் கதிர்கள் பட்டு அவை பஞ்சின் மேல் குவிக்கப்பட்டால் மட்டும்தான் பஞ்சு எரியும், இல்லைன்னா எரியாது. அதுபோல ஆன்மாக்களை சூழ்ந்திருக்கும் மலங்களாகிய அழுக்கை ஆன்மாக்களால் நீக்க முடியாது. ஆன்மாக்களின் இருளை அகற்றும் பேரொளியாக வருகிற இறைவன் அருள் கிடைத்தால் மட்டும்தான் அந்த மும்மல அழுக்கு நீங்கும். சூரியகாந்தமும் சூழ் பஞ்சும் போலவே சூரியகாந்தமும் சூழ் பஞ்சை சுட்டிட சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றமும் அற்ற மலங்களே. ஏ உயிர்களை கட்டி வைத்திருக்கும் ஐந்து விதமான மலங்கள். ஒன்று ஆணவம், செருக்கு மமதைன்னு சொல்றமே அதுக்கு பேர் தான் ஆணவம். இரண்டாவது வினைப்பயன், அதை கண்மம் என்று வடமொழியிலே சொல்லுவார். மூன்றாவது பொய்த்தோற்றம், மாயை என்று சொல்லுவார். நான்காவது மறைத்தல், திரோதாயி என்று சொல்லுவார். ஆன்மாக்களின் கர்மாக்கள் தீர உலக அனுபவங்களை கொடுத்து உண்மையை மறைத்தல் செய்யும் சிவபெருமானின் ஐவகை ஆற்றல் ஒன்றுதான் மறைத்தல். ஐந்தாவது அசுத்த மாயை, மாயேயம் என்று சொல்லுவார். இதையெல்லாம் நீரினில் கழுவி அழுக்குகளை அகற்றுவது போல் தனது அருளாலே கழுவார் சிவபெருமான். சிவ சதாக்கியம், அமூர்த்தி சதாக்கியம், மூர்த்தி சதாக்கியம், கருத்துரு சதாக்கியம், கண்மத்துரு சதாக்கியம், இப்படி ஐந்து லிங்கங்களாக சதாசிவ மூர்த்தியை வீற்றிருக்கிறார். உயிர்களின் ஐந்து விதமான புலன்களையும் பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் நீக்கி பேரறிவு அளிக்கும் குருநாதராக இருப்பதும், உயிர்களினுடைய உலகியல் சார்ந்த பந்த வாசங்களை அறுத்து அவற்றினுள் தன் பேரொலியை பரவியருளி பேரறிவு ஞானத்தை கொடுப்பதும் எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியின் அருட்செயல் என்று சொல்கிறார். மலங்களை தாம் என மாற்றி அருளி தலங்களை தான் நல் சதாசிவமான புலங்களை தான பொதுவினுள் நந்தி நலங்களை தானுள் நயந்தான் அறிந்தே. உயிர்களின் சிற்றறிவு ஐந்து பொறிகளின் வழியே கிடைத்து அந்த உணர்வுகளினாலே கண், காது, மூக்கு, வாய், உடல் வழியாக பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல், இதிலே ஆசையோடு இருந்து பேரறிவை அறியாமல் அழிந்து போகிறது. சிற்றின்பத்தையே நாடுகிறது. ஆற்றின் ஆழம் தெரியாமல் நீரில் இறங்கி மூழ்கியவர்கள் போல உயிர்களும் உலக இன்பங்களிலே மூழ்கி தங்களின் பிறவியை கடத்துகிறார். இவர்களின் சிற்றறிவுக்குள்ளே பேரறிவு ஞானம் இருப்பதையும் அதை அறிந்தால் உண்மை பொருளை உணர்ந்து பந்த வாச உலக பிணைப்புகளை அறுத்து இறைவனை அடைய முடியும் என்பதையும் பரம்பொருள் இறைவன் குருவாக வந்து குறிப்பில் உணர்த்தினான். அறிவை ஐம்புலனுடனே நான்றதாகி நெறி அறியாதுற்ற நீராழம் போல அறிவு அறிவுள்ளே அழிந்தது போல குறி அறிவிப்பான் குருபரனாமே. பசுவின் பாலிலே கலந்திருக்கும் நீரை அகற்றி வெறும் பாலை மட்டும் பருகும் அன்னப்பறவை. அதுபோலத்தான் உயிர்கள் தினமும் தங்களின் பலவித காரணங்களால் சேர்த்து கொள்ளும் தீவினைகளாகிய அழுக்கை சுத்தமான அவர்களின் ஆன்மாவிலிருந்தே நீக்க வேண்டும். தீவினைகளால் அவர்கள் எடுக்கும் எழுவித பிறப்புகளுக்கும் வித்தாகும் இந்த வினைகளை எரிக்க வேண்டும். உயிர்களை தம்பால் ஈர்த்து கொள்ளவே தில்லை அம்பலத்தில் இறைவன் எப்போதும் தனியாக திருநடனம் புரிகிறான்.
ஆமேவு பால் நீர் பிரிக்கின்ற அன்னம் போல் தாமே தனி மன்றில் தன்னம் தனி நித்தம் தீமேவு பல்கரணங்களுள் உற்றன தாமேழ் பிறப்பு ஏறி சார்ந்த வித்தாமே. உயிர்கள் மறுபடியும் பிறப்பதற்கு காரணமாக இருக்கும் வினைகளை அழித்து அருள வேண்டும் சிவபெருமானே. இறைவா, நீ உபதேசித்த பேரறிவு ஞானம் மிகவும் வாய்க்கப்பெற்றது. அந்த பேரறிவு ஞானத்தின் மூலம் மல மாசு இல்லாத சுத்தமான ஆன்மாவாக பிறந்து உலக பற்றுகளையெல்லாம் உதறிவிட்டு ஐம்புலன்களை கொண்ட உயிரும் உடலும் ஒன்றாக சேர்ந்திருக்கும் போதே இறந்து போன உடலைப் போல அசைவற்று எப்போதும் உன் நினைப்பிலேயே இருப்பேன். அதை சிவ யோகியர்களும் செய்வார்கள் என்று சிவயோகியர்களை பற்றியும் சொல்கிறார். வித்தை கேடு தேவியாகிறத்தே மிக சுத்த துரியம் பிறந்து துடக்கர ஒத்து புலனுயிர் ஒன்றாய் உடம்போடு செத்திட்டு இருப்பர் சிவயோகியார்களே. சிவயோகியர்கள் செய்யும் சிவயோகம் என்பது என்னவென்றால் சித்து அசித்து இரண்டும் தனக்குள்ள தொடர்பை அறுத்துக் கொள்ளும். உயிர் சித்து அசித்து உடல். அப்படி அறுப்பதற்கு தவம் புரியும் யோக வழியில் நாம் செல்ல வேண்டும். தனக்குள் இருக்கும் இறைவனும் ஒன்றாக சேரும்படி தியானிக்க வேண்டும். பிறப்பு இறப்புகளுக்கு காரணமாகிய உலக வழிகளிலெல்லாம் செல்லாமல் உயிர்களின் தலைவனாகிய இறைவனின் திருவடிகளை நாடி செல்ல வேண்டும். அதுதான் சிறப்பு. பிறவியின் பெரும்பயனை தரும் இந்த சிவயோக நிலையை உயிர்களுக்கு அளித்தான் குருநாதன் இறைவன் கருணை செய்தான். சிவயோகமாவது சித்த சித்தென்று தவயோகத்துள் புக்கு தன்னோலி தானாய் அவயோகம் சாராதவன் பதி போக நவயோக நந்தி நமக்களித்தானே. ஏ அண்டங்கள் அனைத்தும் சிவமாகவே இருக்கும் உண்மை தேவர்களும் அமரர்களும் அறியாத பேரின்ப உலகம். உயிர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தில்லை அம்பலத்திலே ஆடுகிறான் சிவபெருமான். அவன திருவடிகளை பேரின்பம் சூழ்ந்த அருள்வெளியாகிய பரவெளியும் இறைவன் தன் பெருங்கருணையாலே உயிர்களுக்கு அளித்து அருளினான். அளித்தான் உலகெங்கும் தானான உண்மை அளித்தான். அமரர் அறியா உலகம் அளித்தான். திருமன்றுள் ஆடும் திருத்தால் அளித்தான். பேரின்பத்து அருள் வெளி தானே.
பரவெளி மற்றும் உலகத்தை சுற்றியிருக்கும் வெற்றிட வெளிகளில் ஆகாயத்தில் இறைவன் பரவி இருக்கும் முறைகளையும், உயிர்களிடத்திலே அன்பு அடங்கியிருக்கும் முறைகளையும், பேரொளியாக இருக்கும் இறைவனிடத்தில் சிற்றொளியாகிய ஆன்மாக்கள் எல்லாம் சேர்ந்திருக்கும் முறைகள் அனைத்தையும் நாம் நம்முடைய பேரறிவு ஞானத்தாலே அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்தால் சிவயோகியர்கள் அவர்களெல்லாம் அப்படித்தான் அறிவினாலே தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். வெளியில் வெளி போய் விரவியவாறும் அலியில் அலி போய் அடங்கியவாறும் ஒலியில் ஒலி போய் ஒடுங்கியவாறும் தெளியும் அவரே சிவசித்தர் தாமே. சித்தர்கள் என்பவர்கள் சிவ உலகத்தை இறைவனின் அருளால் மண்ணுலகிலேயே தரிசித்தார். ஓசையும் முடிவில் இருக்கும் அமைதியையும் பேரானந்தத்தையும் தமக்குள்ளே உணர்ந்தவர்கள். என்றும் அழிவில்லாதவர்களாக இருப்பார்கள். மும்மல அழுக்குகள் இல்லாதவர்கள், உலகப்பற்றுகள் இல்லாதவர்களாக இருப்பார்கள். இவர்கள் உடம்புடன் இருக்கும்போதே இறைவனின் அருளால் முக்தி பெற்றவர்கள். இவர்கள் பெற்ற முக்திக்கு முழு முதல் காரணம் இருந்தது 36 தத்துவங்கள். ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5, ஆக மொத்தம் 36 தத்துவங்கள். 24 தத்துவமும் ஆன்ம ஞானம், வித்யா தத்துவம் 7 கலை அறிவினாலே வருகிற ஞானம், சிவ தத்துவ ஞானம் என்பது பரம்பொருளால் ஞானம் கிடைப்பது என்று 36 தத்துவங்களை சொல்லுகிறார் சுவாமி. சித்தர் சிவலோகம் இங்கே தெரிசித்தோ சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கொண்டோ நித்தர் நிமலர் நிராமயர் நீர் பர முத்தர்தம் முத்தி முதல் 36. இப்படி 36 தத்துவங்களையும் முக்தி பெறுவதற்கு ஏறி செல்லும் படிக்கட்டுகளை போல ஒவ்வொன்றாக இறையருளால் அறிந்தார்கள். அதன் பயனாக ஈடு இணையில்லாத பேரானந்தத்தை வழங்கும் பேரொளியை கண்டார்கள். இதையெல்லாம் வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. சிவத்தை தமக்குள்ளே தரிசித்து தாம் தான் சிவம் என்பதை உணர்ந்து தெளிந்தார்கள். இறைவன் வழங்கிய இந்த பேரருளே தமது பிறவியின் பெரும்பரிசாக ஏற்றுக்கொண்டு அவன் வழங்கிய பேரானந்த நிலையிலேயே அமர்ந்திருப்பார்கள் சித்தர்கள் என்று சித்தருடைய பெருமைகளை சொல்லிக் கொண்டு வருகிறார். முப்பதும் மாறும்படி முத்தியனியாய் ஒப்பிலாத ஆனந்தத்து உள்ளோலி புக்கு செப்பரிய சிவங்கண்டு தான் தெளிந்து அப்பரிசாக அமர்ந்து இருந்தாரே.
சித்தர்களெல்லாம் தாமே சிவம் என்பதை உணர்ந்தார்கள். சிவம் போலவே அனைத்தும் தாம் தான் என்ற நிலையில் இருப்பார்கள். சிவம் செய்யும் ஐந்து வித தொழில்களையும் ரசித்தபடியே இருப்பார்கள். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று காலத்திலும் நடக்கும் நிகழ்வுகளின் தன்மைகளை எல்லாம் உணர்ந்திருப்பார்கள். தமக்கென செய்யும் செயல், பேச்சு என்று எதுவும் இல்லாமல் சிவத்தோடு ஒன்றி இருப்பார்கள் சித்தர்கள் என்று சொல்கிறார். இருந்தார் சிவமாகி எங்கும் தாமாகி இருந்தார், சிவன் செயல் யாவையும் நோக்கி இருந்தார், முக்காலத்து இயல்பை குறித்து இருந்தார், இழவு வந்து எய்திய சோம்பே. சித்தர்கள் இறைவனின் திருநாமத்தை மட்டும் மனதிற்குள் ஜெபித்துக் கொண்டே இருப்பது எந்த விதமான மலங்களும் வினைகளும் இல்லாத சுத்தமான பரவெளியில்தான். அவர்கள் தம் ஜபத்தின் பலனாலே இறைவனிடமிருந்து பேரின்பத்தை பெற்றார்கள். மூழ்கி கிடப்பார்கள் அந்த பேரின்பத்தில். ஆனால் இதெல்லாம் சுத்தமான பரவெளியில்தான். இப்படி பேரின்பம் கண்ட நிலையிலே அவர்கள் மனதிற்குள் ஜெபித்து வந்த இறைவனின் திருநாமம் மறைந்து அந்த திருநாமத்திலேயே லயித்திருப்பார். இறைவனின் திருவடியிலே கிடைக்கும் பேரின்பத்தில் எண்ணங்களும் இல்லாமல் உணர்வுகளும் இல்லாமல் தூங்குபவர்கள் போன்ற சமாதி நிலையிலே அவர்கள் இருப்பார்கள். சோம்பர் இருப்பது சுத்த வெளியிலே, சோம்பர் கிடப்பது சுத்த வெளியிலே, சோம்பர் உணர்வு சுருதி முடிந்திட சோம்பர் கண்டார சுருதி கண் தூக்கமே. சமாதி நிலையிலே இருக்கும் சித்தர்கள் அனைத்து உலகங்களும் சிவமாய் இருப்பதை தமக்குள்ளே தரிசித்துக் கொண்டார். அப்படியே இருந்து தான் சிவனை விட்டு பிரியாமல் சிவனோடு கலந்து நின்றார்கள். சிவயோகமும் தம்முள்ளே கண்டார்கள். அப்படியே இருந்துதான் சிவபோகமான பேரானந்த நிலையும் தமக்குள்ளே கண்டார்கள். அப்படி அவர்கள் இருக்கும் நிலையை நான் வெறும் வார்த்தைகளால் எப்படி விளக்கி சொல்ல முடியும்? அதை அனுபவித்து உணர்ந்தால் மட்டுமே அறிய முடியும் என்று சொல்லுகிறார்கள். தூங்கி கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் நிலை சொல்வது எவ்வாறே.
பேரின்பத்தில் இருக்கும் சித்தர்கள் எந்த அளவு பேரறிவு ஞானத்தை பெற்றிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு இறைவன் அருளை வழங்குவார். ஆதியிலிருந்து இருக்கின்ற பரம்பொருள் சதாசிவமூர்த்தி நம்ம எவ்வளோ தவம் பண்றோமோ ஞானத்தை பெறும் அந்த அளவு தான் தருவார். அவனே ஈடு இணை செய்ய முடியாத தில்லையம்பலத்தில் உமாதேவியாரும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார். திருநடம் ஆடும்பொழுது மாலை நேரத்தில் சூரியன் மறையும் போது சிவந்து தெரியும் வானத்தை விட சிவப்பான சுடரை உடைய பேரொலியாய் மாணிக்கம் போல இருப்பான் என்று அவன் இப்படி அழகை சொல்லுகிறார் சுவாமி. எவ்வாறு காண்பான் அறிவு தனக்கு எல்லை, அவ்வாறு அருள் செய்வனாதி பரந்தானும். ஓவாத மன்றுள் உமை காண ஆடிடும் செவ்வானில் செய் செழுஞ்சுடர் மாணிக்கமே என்று சொல்லி இந்த அளவிலே இன்றைக்கு நாம் இந்த 130 பாடலோடு நிறைவு செய்கிறோம். 113வது பாடலிலே இருந்து 130 பாடல் வரை நாம் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் இருக்கிற பாடலை ஒரு ஓய்வு விட்டு மீண்டும் சந்திப்போம். ஓம் நம சிவாய, சிவாய நம, வாய நம சிவாய நம சிவாய நம. சவோம் கிரிவோம் திரிவோம் கிரிவோம் சிவாய நம. சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா நமச்சிவாயா.